முகமது ரஷீத் புதுச்சேரியிலிருந்து கேட்குறாங்க, இஸ்லாமியர்கள் தீபாவளி ஃபண்ட் கட்டலாமா? தீபாவளி ஃபண்டு அப்படின்னு அவங்க சொல்றது அநேகமாக அந்த கடைகளில் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கட்டி தீபாவளி நேரத்தில் பொருட்களை மொத்தமாக வாங்கிக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் கட்டப்படுற அந்த ஃபண்டை தான் அவங்க சொல்லுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்குமானால் அது ஒன்றும் மார்க் அடிப்படையில் குற்றம் கிடையாது. என்னுடைய மாதம் மாதம் ஏதோ ஒரு தொகையை நான் கொடுக்குறேன், ஒரு குறிப்பிட்ட டயத்தில் அவங்க கொடுக்குறாங்க. தீபாவளிக்குன்னு ஏன் நிறுவனங்கள் நியமிக்கிறாங்க? பெரும்பாலும் தீபாவளி நேரத்தில் பெரும்பான்மையான மக்கள் வாழுகிற நாடு, அவங்களுக்கு செலவு அதிகம் இருக்கும். அப்போ அந்த காலத்தை வரையறையாக வச்சோம்னா அந்த குறிப்பிட்ட டயத்தில் இந்த பணத்தை நீங்கள் எடுத்துக்கலாம்னு சொல்லி சொல்லும் பொழுது நிறைய பேர் அதில் வந்து சேருவாங்க. அது அவங்களுடைய நிறுவனத்துக்கு கொஞ்சம் லாபம் கிடைக்கும் என்கிற கோணத்தில் தான் இந்த மாதிரி தீர்மானிக்கப்படுகிறது. அந்த மாதிரி விஷயத்தில் அவங்க தீபாவளி பண்டிகையை கொண்டாடுறதுக்காக வேண்டி அந்த பணத்தை எடுப்பாங்க. நாம போட்ட பணத்தை வேறு தேவைகளுக்காண்டி நம்ம எடுத்துக்கிறோம். ரமலான் நேரத்தில் தான் எடுக்கணும், ஹஜ் பெருநாள் டயத்துல தான் அப்படியெல்லாம் மார்க்கத்தில் இப்போ போடுங்க இப்போ எடுங்கெல்லாம் எந்த விதியும் இல்லை. அதெல்லாம் நம்முடைய உரிமையை சார்ந்தது. அந்த அடிப்படையில் நீங்கள் பணத்தை கட்டிட்டீங்க, 10 மாதத்துக்கு பிறகு அல்லது ஒரு வருஷத்துக்கு பிறகு 12 மாதத்துக்கு பிறகு அதுக்கான பொருளை வாங்கும் பொழுது கொஞ்சம் லாபத்தோடு அந்த பொருளை பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லி சொன்னால் தாராளமாக அது தீபாவளின்னு பேர் வச்சாலும் சரி, கிறிஸ்துமஸ்ன்னு பேர் வச்சாலும் சரி, நியூ இயர்னு பேர் வச்சாலும் சரி, அவங்க என்ன பேர் வச்சுக்கிட்டாலும் நாம் செய்கிற இந்த செயலில் எந்த பிழைகளும் குற்றங்களும் இல்லை, தாராளமாக செய்யலாம்.